சமீப காலமாக பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள், அரசியல்வாதிகள் போன்றோரின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படங்கள் அதிகம் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் எடுக்கப்பட்ட தோனியின் வாழ்க்கை வரலாறு, சச்சின் டெண்டுல்கரின் வாழ்க்கை வரலாறு, கபில் தேவ் வாழ்க்கை வரலாறு போன்ற படங்கள் படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் தலைவி என்கிற பெயரில் ஜெயலலிதாவின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படம் வெளியானது மட்டும் இன்றி குயின் என்கிற வெப் சீரிஸாகவும் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. ஜெயலலிதாவின் தலைவி படத்தை இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கியிருந்த நிலையில் குயின் வெப் சீரிஸை இயக்குனர் கௌதம் மேனன் இயக்கியிருந்தார். அதேபோல் பிரபல நடிகை சாவித்திரியின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படமாக எடுக்கப்பட்ட மகாநடி திரைப்படத்திற்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த படைகளுக்கு முன்பாகவே நம் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட காந்தி, காமராஜர், பெரியார் போன்ற பிரபலங்களின் வாழ்க்கை வரலாறு படங்கள் வெளியாகி பல பள்ளி குழந்தைகளுக்கு இலவசமாக போட்டு காண்பிக்கப்பட்டது. தற்போது இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை திரைப்படம் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இளையராஜாவின் கதாபாத்திரத்தில் தனுஷ் நடிக்கிறார். இப்படி அடுத்தடுத்து பிரபலங்கள், அரசியல்வாதிகள் பற்றிய பயோபிக் படங்கள் உருவாக்கி வரும் நிலையில் பிரதமர் மோடியின் பயோபிக் படம் தமிழில் உருவாக உள்ளதாக ஒரு தகவல் இன்று காலை வெளியானது. இதில் நடிகர் சத்யராஜ் பிரதமர் மோடியின் கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் இதுகுறித்து பிரபல இணையதளம் ஒன்று நடிகர் சத்யராஜை தொடர்பு கொண்டு பேசுகையில், எனக்கும் இது புது செய்திதான். வாய்ப்பு வந்தால் பின்னர் யோசிக்கலாம் என கூறியுள்ளார் சத்யராஜ். நாத்திக கருத்துக்களை அதிகம் பேசிய எம் ஆர் ராதா ஏகப்பட்ட ஆன்மீக படங்களில் நடித்துள்ளார் என கூறியுள்ளதால் ஒரு வேளை மோடியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் சத்யராஜ் அதனை ஏற்று நடிப்பார் என்கிறே தெரிகிறது. ஆனால் இதுவரை இது குறித்த எந்தவொரு பேச்சுவார்த்தையும் அவரிடம் நடக்கவில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளார். பிரதமர் மோடியின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து இதுவரை ஏராளமான பயோபிக் படங்கள் வெளிவந்துள்ளன. இந்தியில் விவேக் ஓபராய் நடிப்பில் பி எம் நரேந்திர மோடி என்கிற பெயரில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு பயோபிக் படம் ரிலீஸ் ஆனது. இதுதவிர Mann Bairagi, Modi journey of common man, Namo Saune Kamo, Modi Kaka Ka Kaun என மோடியின் பயோபிக் படங்கள் இதுவரை ஏராளமானவை வந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.